இதுக்குள்ள நாம எந்த மூலையில இருக்கோம்னு கொஞ்சம் யோசிச்சு பாத்துக்கணும். இப்போ இந்த ஈரேழு சதுர்தச புவனாத்மக மண்டம் தசகுணிதோத்தரஞ்ச ஆவரண சப்தகம். சுவாமி ராமானுஜர் கத்தியத்திரயங்கிறதுல ரொம்ப அழகா இது எல்லாத்தையும் விளக்கி காட்டுகிறார். தசகுணிதோத்தரஞ்ச ஆவரண சப்தகம். இந்த பெருசுக்குள்ளே இவ்வளவு பெரிய பதினாலு லோகத்துல நான் இருக்கிறது ஒரு பூமி. அந்த பூமியில இருக்கிற சப்த தீபத்துல நடு தீபம், அதுல இருக்கிற ஒன்பது வருஷத்துக்குள்ள ஒரு வருஷம், அதுல இருக்கிற மேரு பர்வத்தத்துல நாலு பகுதிக்குள்ள நான் இருக்கிறது தெற்கு பக்கம், அதுல இருக்கிற எத்தனையோ நாடுகளுக்குள்ள ஒரு நாடு, அந்த நாட்டுல இருக்கிற பல மாநிலங்களுக்குள்ள ஒரு மாநிலம், அங்க இருக்கிற பல பெரியோர்களுக்குள்ளே ஒரு சிற்றூர், இந்த சிற்றூர்ல இருக்கிற பெரிய தெருக்களுக்குள்ளே ஒரு சின்ன தெரு, சின்ன தெருல இருக்கிற நிறைய கட்டடங்களுக்கு நடுவிலே ஒரு கட்டடம், கட்டடத்துல இருக்கிற நிறைய அறைகளுக்கு நடுவிலே ஒரு அறை, அறையில இருக்கிற நிறைய நாற்காலிக்குள்ளே ஒரு நாற்காலி. இதுல உட்காண்டி இவன் தானே ஈஸ்வரன் தானே ஈஸ்வரன் இருக்கான். இவ்வளவு பெரியத்த பிரம்மம் படைத்து காத்து அழித்து இது ஒன்னொன்னும் ஒவ்வொருத்தனுக்கும் பக்கத்துல வந்து ஜாகிரதையா பாத்துக்கிறான் எம்பெருமான். ஆனா நானே நானேன்னு அவனிடத்துல நான் போட்டி போட போயிருந்தோம்னா, இப்ப விட்டு புராணத்துல இது இத்தனை எதுக்காக சொல்றாரு தெரியுமா? ஓ, இத்தனை பெரியவனா என்ன படைத்தவன், அப்ப கண்டிப்பா அவனிடத்துல நான் பக்தி பண்ணியே ஆகணும், என்ன நம் மனசுல ஒரு ஆதரவு காதல் பொங்கும் அல்லவா, அதற்காகத்தான் இத்தனை கதையும் சொல்றாரே தவிர, இல்லைன்னா இது இத்தனை தெரிஞ்சுண்டு நமக்கு என்ன ஆகணுங்கிற கேள்வி சுலபமா தோணிப்படும். தெரிஞ்சுண்டா தான் என்னை படைத்தவனுடைய பெருமை எனக்கு புரியும். ஒரு விஷயத்தை பத்தின பெருமை புரிய புரியத்தான் அதை அடையணுங்கிற ஆசையும் ஆவலையும் எனக்கு அதிகமாகும். அதனாலதான் இந்த பெருமையத்தினை சொல்லுகிறார் விட்டு புராணக்காரர் பராசர் பகவான். பிரம்மணோ திவசே பிரம்மன் மனவஸ்து சதுர்தச. இப்போ மனுக்களை பத்தி சின்ன கோடிட்டு காட்டுட்டார். ஏன்னா நேத்திக்கே ஐந்து அடையாளங்கள், சர்க்கஸ்ச பிரதிசர்கஸ்ச வம்சோ மன்வந்தராணிச்ச வம்சானுச்சரிதஞ்சேதி புராணம் பஞ்சலட்சணம். புராணத்துக்கு வேண்டிய ஐந்து இன்றியமையாத கருத்துக்களை பார்த்திருக்கோம். அதுல படைப்பு, அழிதல், மனுக்களுடைய கதைன்னு பார்த்தோம் இல்லையா? இந்த மனுவை பத்தி தான் இப்ப சரித்திரம் சொல்றார். பிரம்மாவுக்கு ஒரு பகல்னு இப்ப பார்த்தோமே, அந்த பகலுக்குள்ள பதினாலு மனுக்கள் மாறுவர்கள். ஒரு ஒரு மனு, ஸ்வாயம்புவ மனு, ரைவத மனு, சாக்ஷுஷ மனு, தாமச மனு என ஒரு ஒரு மனுவா மாறிண்டு வருவர். பதினாலு மனுக்கள் போகணும். இந்த ஒரு ஒரு மனுக்கும் எழுபத்தோரு சதுர்யுகம் கணக்கு. கொஞ்சம் நீங்களே பெருக்கி பாத்துங்க. பதினாலோட எழுபத்தொன்ன பெருக்கினா கிட்டத்தட்ட ஆயிரம் சதுர்யுகம் வந்துரும். பிரம்மாவனுடைய ஒரு பகல் ஆயிரம் சதுர்யுகம்னு பார்த்தோமா, அதுக்குள்ளே பதினாலு மனுக்கள், ஒரு ஒரு மனுவுக்கு எழுபத்தோரு எழுபத்தோரு சதுர்யுகம். இந்த எழுபத்தோரு சதுர்யுகம் எவ்வளவுன்னு சொல்லிட்டாரு. இப்போ இந்த மன்வந்தரம் பதினாலு பேர், அதுல ஒரு ஒரு மன்வந்தரத்துக்கும் முப்பது கோடியே அறுபத்தேழு லட்சத்தி இருபதனாயிரம் ஆண்டுகள் நம்ம கணக்குப்படி. அது இது ஒரு மன்வந்தரம். இந்த போல பதினாலு மனுக்கள் சேர்ந்தா தான் பிரம்மாவுக்கு ஒரு பகலே முடியுமா. அந்த பிரம்மா சிருஷ்டிக்கணும் என்று தானும் போலினார். இவ்வளவு ஆயுஸ் இருக்கிறபடியால தான் பெரிய சிருஷ்டியை தானே பண்ண ஆரம்பிக்கிறாராம். சரி, இந்த பிரம்மா சிருஷ்டிக்க ஆரம்பித்தார்னா அவர் யார தியானம் பண்ணி கொண்டு மேலே படைப்பு தொழிலை தொடங்குவர்?
நாராயண தியானத்தை பத்தி சொல்றார். நாராயணஹா பரோச்சிந்தியா பரேஷாமபி ச பிரபு பிரம்மஸ்வரூபி பகவான் அனாதி சர்வசம்பவா. இது வேடிக்கையா ஒரு கதை சொல்லுவார்கள். இங்கேருந்து ஒருத்தர் தம் பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டாராம். நேத்தே சொல்லியிருக்கேன், ரொம்ப கதையிலையோ வேடிக்கையிலோ பொழுது போக்குறதுக்கு நமக்கு நாழி கிடையாது, நேரம் கிடையாது. கொடுத்திருக்கிறது ஏழு ரெண்டு பதினாலு மணி நேரம். எனக்கு புஸ்தகத்துல ஆறாயிரம் ஸ்லோகம் இருக்கு. அதனால ஏதோ அப்பப்ப வேணா முடிஞ்சா பாத்துக்கலாமே தவிர வேடிக்கை விளையாட்டு பண்றதுக்கு நமக்கு பொழுதும் இல்லை. ஒருத்தர் தம் பெண்ணு கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டார். கல்யாணம் பண்ணணும்னா ஜோசியர் இடத்துல போய் கேட்க வேண்டாமா, பெண்ணோட ஜாதகம் பிள்ளையோட ஜாதகம் சரியா இருக்கான்னு? அவருக்கு இந்தூர் ஜோசியார் இடத்துல நம்பிக்கை இல்லை. அதனாலே இந்த ஜோசியர்களுக்கெல்லாம் தலைவர் படைச்ச பிரம்மா தானே, நான் அவர் ஊருக்கு போய் அங்கேயே கேட்டுடுறேன், அவர் தான் சரியான ஆள் என் பெண்ணுக்கு ஜாதகம் பார்த்து சொல்ல. ஜாதகத்தை கையில எடுத்துட்டார். அவன் ராஜா, அதனால எங்கேயும் போயிட்டு வர்ற சாமர்த்தியம் அவனுக்கு உண்டு. அந்த காலத்திலே இருந்த ராஜா நேர பிரம்மாவனுடைய சத்தியலோகத்துக்கு போய் நின்னுட்டான். வாசல்ல போனா அங்க எப்பவுமே பாட்டு நாட்டியம் கச்சேரி எல்லாம் நடந்துட்டே இருக்கும். அங்க கச்சேரி நடந்திருந்து அந்த சமயம் ராஜா பார்த்தா நடுவுல போய் தொந்தரவு பண்ணப்படாதுன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் நிப்போம், கச்சேரி முடியட்டும், அதுக்கப்புறம் உள்ள போய் கேட்கலான்னு நின்னா ராஜா. ரெண்டே நிமிஷம் கச்சேரி முடிஞ்சு போயிடுச்சு. கச்சேரி முடிஞ்ச உடனே ராஜா நேர உள்ள வந்தான். பிரம்மா விழுந்து சேவித்தான். தன் பெண்ணு ஜாதகத்தை கொடுத்து, இது நல்ல பிள்ளை ஜாதகமா இருக்கா பார்த்து சொல்லுமேன்னு கொடுத்தான். வாங்கி பார்த்தார் பிரம்மா. பெண்ணை அழைச்சின்னு வந்திருக்கிறான். இதோ நிறுத்தி வச்சிருக்கேன் பெண்ணை, இதுதான் பெண், பாத்துக்கணும்னா ஒரு தடவை ஏற இறங்க பார்த்தார் பிரம்மா. பார்த்துட்டு சொன்னார், நீ கீழே போ, நீ எந்த மாப்பிள்ளையனுடைய ஜாதகத்தை கொண்டிருக்கியோ அவனுடைய பேரனுக்கு பேரன் இப்ப கீழே வாழ்ந்துட்டு இருக்கான். அதனால நீ போய் இந்த மாப்பிள்ளை ஜாதகமே இப்ப கீழ் உலகத்துல கிடையாது. நீ என் ஊர்ல ரெண்டு நிமிஷம் நின்னேன்னு சொல்லிட்டு அதுக்குள்ள உன் ஊர்ல எத்தனை ஆண்டு மாறிப்படுத்து தெரியுமோ, போனா போறது. அவனுடைய பேரனுக்கு பேரன் இந்த வயசுல இப்ப வந்து பிறந்திருக்கான், அவனுக்கு கொண்டு போய் உன்னுடைய பெண்ணை கொடு என்று பலராமனை பத்தின சரித்திரத்திலேயே இது சொல்லப்படுகிறது. அதனால அங்க போய் நின்னோம்னா அதுக்குள்ள நம்ம ஊர்ல எத்தனை ஆண்டுகள் ஓடுங்கிறதே நமக்கு தெரியாது. இது பிரம்மாவனுடைய காலக்கணக்கை வேடிக்கையா விளக்குவர்கள். இந்த பிரம்மா நாராயணனாலே சிருஷ்டிக்கப்பட்டார். திருமழிசை ஆழ்வார் ஒரு பாசுரத்தில் அழகா சாதித்தார். சாஸ்திரம் ஓதித்து நாராயணாத் பிரம்மா ஜாயத்தே நாராயணாத் ருத்ரோ ஜாயத்தே திசச்ச இந்திரியாணி. நான்முகனை நாராயணன் படைத்தான், நான்முகனன் தான்முகமாய் சங்கரனை தான் படைத்தான். அந்தாதி மேலிட்டு அறிவித்தேன் ஆழ்பொருளை சிந்தாமல் கொள்மினீர். யாரும் ஒண்ணு சந்தேகப்படாம நான் சொல்றதை கேட்டுங்கோ என்று திருமழிசை ஆழ்வார் அழகா சாதிக்கிறார். நான்முகனை நாராயணன் படைத்தான், நாராயணன் பெருமான் நான்முகனை படைத்தான். தன்னுடைய நாபி கமலத்தில், இந்த கொப்புங்கிற உந்தி சொல்றோம் இல்லையா, இந்த உந்தியிலேருந்து தான் கமல புஷ்பம், ஒரு தாமரை புஷ்பம் இருக்கு. அந்த தாமரையில தான் பிரம்மா எப்போ உட்கார்ந்து. நிறைய படம் நீங்க பார்த்திருக்கலாம். மலையாள திவதேசத்திலே திருவனந்தபுரம், திருவனந்தபுரம்ங்கிற ஒரு திவதேசம்.
கெடுமிடராயவெல்லாம் கேசவா என்ன நாளும் கொடுவின செய்யும் கூற்றின் தமர்களும் கூறுகில்லார் விடமுறை அளவில் பள்ளி விரும்பினான் சுரும்பலத்தும். ஆழ்வார் பாசுரத்தில் அழகா சாதிக்கிறார். இந்த திருவனந்தபுரத்திலே எம்பெருமான் சயனித்த திருக்கோலம். அந்த சயனன் நாபி கமலத்திலேந்து இப்படி பிரம்மா அதன் மேலதான் உட்கார்ந்திருப்பார். தாமரையை ஆசனமாக கொண்ட பிரம்மா. இந்த பிரம்மாவை நாராயணன் படைக்க, நாராயணங்கிறதுக்கு சப்தத்துக்கு அர்த்தம் சொல்றார் இந்த இடத்துல. ஆபோ நாரா இதி புரோக்தாக ஆபோவை நரசூனவ அயனந்தஸ்ய தாப்பூர்வம் தேன நாராயண ஸ்மிருதா. நார சப்தத்துக்கு தண்ணீர்ங்கிறது பொருள். ஆபோ நாரா இதி புரோக்தாக ஆபோவை நரசூனவ, அந்த தண்ணீர்லயே புகலிடமாக படுத்துன்னு இருக்கான் இல்லையா எம்பெருமான். அயனம், அயனம்னா இடம், இருப்பிடம், புகலிடம்னு அர்த்தம். ஆபஹா தண்ணீர், தண்ணீரையே தனக்கு இருப்பிடமாக கொண்டிருப்பவன் நாராயணன் என்ன இந்த நாராயண சப்தத்துக்கு அர்த்தம் சாதிக்கிறார். இது ஒரு விதமான பொருள். எல்லாரும் ஓம் நமோ நாராயணாய எட்டு எழுத்து சொல்லிட்டு இருக்கோம். தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு. நாராயண நாராயணங்கிறமே அந்த சொல்லுக்கு பொருள் என்னன்னு தோணும். நார கூட்டல் அயன, நார அயன, இது ரெண்டையும் சேர்த்தோம்னா சம்ஸ்கிருதத்தில் நாராயண என்று மாறும். நாரம் நாரம்னா என்ன? ஸ்ரீமன் நாராயணனை தவிர மத்த அத்தனையுமே நாரம்ங்கிற சொல்லுக்குள்ள அடக்கம். நீங்களும் அதுக்குள்ள அடக்கம் தான், நான் அதுக்குள்ள அடக்கம் தான், இந்த அச்சித்துக்கள் அத்தனையும் அதுக்குள்ள அடக்கம் தான். ஏன் எம்பெருமானுடைய குணங்கள் அத்தனையும் அதுக்குள்ள அர்த்தம் தான். ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவி நாச்சியார்களே அதற்குள்ள அடக்கம் தான். எல்லாம் இந்த நார ரெண்டு இடத்துக்குள்ளே அடக்கம். இது இத்தனைக்கு இருப்பிடம். நாம எல்லாரும் எங்க இருக்கோம்? எம்பெருமானுடைய திருமேனியில். அதனாலதான் அதை அயனம்னு சொல்றோம். நாரங்களுக்கெல்லாம் அயனமாக நம் அத்தனை பேருக்கு இருப்பிடமாக இருக்கிறான் நாராயண. நார கூட்டல் அயன சேர்ந்தா நாராயணன் ஆறுது. ஆனால் ஒரு சின்ன சந்தேகம் வரும். நாம் எழுதச்சே நாராயண மூணு சுழி நா போட்டு தானே எழுதுறோம். ஆனா சம்ஸ்கிருதத்துல நார அயன, அயனாங்கிறது தன்னகரனான்னு வச்சுங்கோ, இல்ல ரெண்டு சுழி நான் வச்சுங்கோ, புரியறதுக்காக. அயன நாரத்தோட அயன சேர்த்தா நம்ம எழுதுறச்சே நாராயண நாராயணான்னு எழுதணும். ஆனா ஆறு எழுதுறத தெரியல, நம்ம நாராயண அப்படின்னு தானே எழுதுறோம். இதுக்கு அன்னிலேருந்து வியாக்கரண இலக்கணத்திலே ஒரு சூத்திரம், பூர்வபதாத்து சம்ஞாயாம் அகஹ. சம்ஸ்கிருதம்ங்கிறது ஒரு தனியான பாஷை, தமிழ் ரொம்ப வசந்த பாஷை. அதே போல சம்ஸ்கிருதம் ஒரு உயர்ந்த பாஷை. இதை ரெண்டையும் நாம ரெண்டு கண்களாக கொள்ள வேண்டும். அதனாலதான் நம்ம சம்பிரதாயத்திலே உபய வேதாந்த இந்த ஸ்ரீ உவே நீங்களும் பார்த்துருப்பீங்க. இப்போ பேரை போடச்சே ஸ்ரீ உவே, அவாவா பேரை போட்டு போடுறாளோ இல்லையோ, அது என்ன சுவாமி ஸ்ரீ உவே ஸ்ரீ உவேன்னா ஸ்ரீமத் வேத மார்க்க பிரதிஷ்டாபனாச்சாரிய உபய வேதாந்தாச்சாரியர். உபய வேதாந்தம்னா சம்ஸ்கிருத வேதம், திராவிட வேதம். திராவிட வேதம்ங்கிறது தமிழ் வேதமாகிற ஆழ்வார்களுடைய நாலாயிரம் பாசுரங்கள். சம்ஸ்கிருத வேதம்னா நான்கு வேதங்கள். இந்த ரெண்டு வேதங்களையும் ரெண்டு கண்களாக கொண்டதுதான் நம்முடைய சிறந்த சம்பிரதாயம்.
தமிழையும் பெரியோர்கள் ஆதரித்தார்கள், சம்ஸ்கிருதத்தையும் ஆதரித்தார்கள். அதுல சொல்லித்து நார அயன சேத்தா நாராயணன்னு தான் ஆகணுமேனா இல்ல இல்ல இலக்கணக்காரர் சொல்லி வச்சார் நாராயண என்னது வலிக்கும். ஒரு தேவதையான நாராயணனை பத்தி மட்டும் சொல்லித்துன்னா அது நாராயணன்னு மாறும், நகாரன் நகாரமாக ஆகிறது. இதுக்கு இன்னொன்னு உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒத்தியை பத்தி சொல்றேன். சூர்பனகா, இந்த கதாபாத்திரத்தை பத்தி எல்லாரும் கேட்டிருக்கும் இல்லையோ. ராவணனுடைய தங்கை ராமன் காட்டுல இருக்கிறச்சே ராமாயணத்திலே நவரசங்களும் உண்டு. அதுல ஹாஸ்ய ரசம், இந்த வேடிக்கை சிரிப்பு ரசத்தை இந்த சூர்பனகனுடைய கட்டத்துலதான் அழகா வச்சுட்டு போயிட்டார் வால்மீகி பகவான். ஏன்னா சிரிப்புங்கிறது வாழ்க்கைக்கு வேணும். பரிகாசம் பண்றோம், கேலி பேச்சு பேசுறோம், இருந்தா தான் கொஞ்சம் மனசுக்கு உற்சாகமே வரும். சில பேர்லாம் எப்பவும் அழுது அழுதுண்டே காலத்தை கழிச்சிடுவா. சில பேர் இருக்கிற காலத்துல கொஞ்சம் உற்சாகமா கழிச்சுட்டு போவோம், சுவாமி இது அழறதுக்கு தான் பிறந்திருக்கோம்னு தெரிஞ்சிருக்கு, இருந்தாலும் அதுக்கு நடுவுல கொஞ்சமான சிரிச்சு வாழ்க்கையை வாழ்ந்துட வேண்டாமா? இது ஒருத்தர் வேடிக்கையா சொன்னார், இது பிழைக்கிற பிள்ளையா இருந்திருந்தா பிறந்தன்னைக்கே போயிருக்கும்னார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது பிழைக்கிற பிள்ளையா இருந்திருந்தா பிறந்தன்னைக்கே போயிருக்கும், பிறந்தன்னைக்கே போயிடுத்துன்னா அப்புறம் எப்படி பிழைக்குன்னு நமக்கு தோணும். பிழைக்கிறதுன்னா இது ஆத்மா கொஞ்சம் உருப்படுற வழியை பார்க்க.